கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் பதினாறு எட்டு. கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. எனக்கு பிரியமானவர்களே, நாம் யாரை நமக்கு முன்பாக வைத்திருக்கிறோம்? நம்முடைய சுயத்தையா அல்லது நம்முடைய ஆண்டவராகிய இயேசுவையா? நாம் நம்முடைய சுயத்தை நமக்கு முன்பாக வைத்தோம் என்று சொன்னால், அதாவது நம்முடைய பணத்தையோ அல்லது அந்தஸ்தையோ அதிகாரத்தையோ பலத்தையோ அல்லது வேலையையோ வருமானத்தையோ ஆஸ்தியையோ நமக்கு முன்பாக வைத்திருப்போம் என்று சொன்னால், அவைகளை நாம் சார்ந்திருப்போம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்வு அசைக்கப்படுவதாய் மாறிவிடும். ஆனால் நாம் கர்த்தரை நமக்கு முன்பாக வைத்திருக்கும் பொழுது, அதாவது எப்பொழுதும் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நமக்கு முன்பாக வைத்திருக்கும் பொழுது, நாம் எப்பொழுதும் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நமக்கு முன்பாக வைத்து அவரையே சார்ந்திருக்கும் பொழுது, அவரை நம்முடைய வலது பாரசத்தில இருக்கும்படியாக நாம் வைத்திருக்கும் பொழுது, அதாவது அவரோடு கூட நாம் பயணிக்கும் பொழுது, அவரையே சார்ந்து பயணிக்கும் பொழுது எந்த சூழ்நிலையிலையும் நாம் அசைக்கப்படுவதில்லை. எனவே நாம் அசைக்கப்படாதபடி, நம்முடைய வாழ்வு அசைக்கப்படாதபடி, நம்முடைய ஆண்டவராகிய தேவனை நம்முடைய வலது பாரசத்தில் வைத்து, நமக்கு முன்பாக வைத்து நாம் அவரையே சார்ந்திருப்போம். நிச்சயமாகவே நாம் கையிட்டு செய்கிற எல்லாவற்றிலும் ஆண்டவர் நமக்கு ஜெயத்தை தருவார். நாம் ஜெபிக்கலாம். நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளையிலும் சங்கீதம் பதினாறு எட்டின் பிரகாரம் உம்மையே எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். ஆண்டவரே, உம்மை என்னுடைய வலது பாரசத்தில இருக்கும்படியாக, உம்மோடு கூட பயணிக்கும்படியாக, உம்மை எனக்கு முன்பாக நிறுத்தி உம்மோடு கூட நடக்கும்படியாக, உம்மையே சார்ந்திருக்கும்படியாக என்னை ஒப்புக் கொடுக்கிறேன். என் வாழ்வு அசைக்கப்படாதபடி, நான் கையிட்டு செய்கிற ஒவ்வொரு காரியங்களும் அசைக்கப்படாதபடி நாங்கள் எல்லாவற்றிலும் வெற்றி பெற எங்களுக்கு உதவி செய்தருள்வீராக. இயேசுவின் அதிகாரமுள்ள நாமத்தில செபிக்கிறோம் தகப்பனே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you all.